வணக்கங்க. தார் ரோடு பேஸில் நாலு ஏக்கர் தோட்டம் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டங்க, அரவக்குறிச்சிக்கு பக்கத்தில் பூமதேவத்தில் ஊரடி தோட்டமாகவே பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் வந்து தார் ரோடு பேஸில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரூர் திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் வந்து தார் ரோடு பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பதினாறு தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க, ஒரு பதினஞ்சு இருபது வருஷ மரங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பொது கிணறு இருக்குதுங்க. அதுபோக மூணு போர் இருக்குது. பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு முப்பதில் ஒரு பெரிய கருங்கல் தொட்டி கட்டியிருக்கிறாங்க.
இந்த தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாகவே ஜேஎஸ்டபிள்யூ சீட் போட்டிருக்கிறாங்க. இந்த கல்யாண மண்டபத்துக்குன்னு தனியாக உங்களுக்கு வந்து இபி சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாட்டுக்கு செட்டுங்க. அதுவாக ஆள் லேபர் தங்குற மாதிரி ஒரு செட்டும் இருக்குது. ஆட்டுக்கும் தனியாக உங்களுக்கு வந்து செட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த நாலு ஏக்கர் தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து ஒரு கேட் போட்டிருக்கிறாங்க. இந்த நாலு ஏக்கர் தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இல்லை உங்களுக்கு திண்டுக்கல்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு சகல வசதியோடு இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் வந்து மொத்தமாக எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வேணும் பிரித்து வாங்குறனால நீங்கள் வாங்கிக்கலாங்க.
மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. லேண்ட் ஓனர் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. இந்த தோட்டம் தேவைப்படுறவங்க லேண்ட் ஓனர் கால் பண்ணி பேசிட்டு நேரடியாக இந்த தோட்டத்தை வந்து பாருங்கள். தயவு செஞ்சு வாங்கக்கூடிய பார்ட்டிகள் மட்டும் தொடர்பு கொள்ளவும், மீடியேட்டர்கள் வந்து ஃபோன் செய்வதை தவிர்க்கவும்.